Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லை, குறிப்புகளும் பார்த்தீங்கன்னா பல்வேறு வடிவங்களில் இருக்கும். குறிப்புகள் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுபோக ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அதையும் தாண்டி ஒவ்வொரு புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. இந்த அனைத்து விதமான குறிப்புகளையும் வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். அந்த வகையில் தான் இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும் ரொம்ப எளிமையாகவே அமையப்போகிறது. புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. வாங்க, இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகளை பார்க்கலாம் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்களில் வரக்கூடிய வா வரிசையில் வரக்கூடிய வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு வழித்தோன்றல்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே போல மரபு தொட்டு மரபு தொட்டு தொன்று தொட்டு வருது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வ அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக அமையக்கூடியது. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள் அதாவது ரொம்ப தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தாகம் தாகமாக இருக்கிறது அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அதுதான் அந்த புதிருக்கான விடையாக அமையக்கூடிய ஒரு சொல். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, அதாவது ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு இருந்துச்சுன்னா அதெல்லாம் தொகுத்து வழங்குவோம் இல்லையா, அந்த தொகுத்து வழங்கக்கூடியவங்களை வந்து இந்த சொல்லில் சொல்லுவாங்க. தொகுத்து வழங்கக்கூடியதை இந்த சொல்லில் சொல்லுவாங்க. அதாவது ஒரு நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை வந்து தொகுத்து அதை கூறக்கூடிய அந்த செயலை வந்து இந்த சொல்லில் சொல்லுவாங்க. மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வ அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான் அதற்கு விடையாக வரக்கூடிய ஒரு சொல். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிற சொல் தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், ஒருத்தரை நம்ம ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஒருத்தவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய இந்த இதை நம்ம பயன்படுத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுதான் இன்றைக்கு விடையாக அமையக்கூடியது. முதல் எழுத்து வந்து வா, மொத்தம் நான்கு எழுத்துக்கள். ஆங்கிலத்தில் வந்து மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். ஆங்கிலத்தில் வந்து ஹிஸ்ட்ரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுதான் இந்த சொல்லுக்கான விடையாக வரக்கூடிய தமிழ் சொல். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நாம் இதற்கு முன்பாக பார்த்த அதே எழுத்தான வா அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. ஆனால் மொத்த எழுத்துக்கள் வந்து ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், அதாவது அழகு அப்படிங்கிற சொல்லில் வரக்கூடிய ஒரு சொல், அதாவது ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது சார்ந்த ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வ அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக அமையக்கூடியது. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதலான மேலும் ஒரு குறிப்புகள், மேலும் ஒரு குறிப்பு, ஒருத்தவங்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்கள நம்ம அவங்களுக்கு நாம செய்யக்கூடிய ஒன்று. ஒருத்தவங்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நாம செய்யும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த மேலும் கூடுதல் குறிப்புகள், சோகம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆங்கிலத்தில் வந்து சேட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சேட் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான சொல், இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு சொல்லலாம். தமிழில் பார்த்தீங்கன்னா சோகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சோகம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அதுதான் அந்த புதிருக்கான விடையாக அமையக்கூடிய சொல். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். ரொம்ப எளிமையான புதிர்களும் பல்வேறு வடிவங்களில் குறிப்புகள் இருந்திருக்கும். ரொம்ப எளிமையான விடைகள் தான், கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் மறக்காமல் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் விடைகளை எழுதி அனுப்புங்க. மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மேலும் இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.